Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் அஃப்கோர்ஸ் பேஷ் இன் பெர்லினோட மேட்ச் கார்டு ப்ரிடிக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன பேப்பரையும் நடந்த சம்மர்ஸ்லாம்லேயே நம்ம ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மூமெண்ட்டாக இருக்கட்டும், மேட்சஸில் யார் ஜெயிப்பான்னு சொல்லி அதுலேருந்து எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பராக நடந்துச்சு. ஸோ அதேமாரி இந்த ப்ரிடிக்ஷனும் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி விரும்புகிறேன். ஸோ ப்ரிடிக்ஷனாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம ப்ரிடிக்ஷனுக்கு உள்ளே போவோம். ஸோ ஏன் ப்ரோ நீ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் ரிவ்யூ போடலான்னு கேட்டிங்கன்னா, ஸ்மாக் டவுன் ரிவ்யூ அதாவது போடுறதுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே சம்பவங்களே இல்லை, குப்பையாக இருந்துச்சு. ஸ்மாக் டவுன்னு ஒன்று நடத்தணுமே சொல்லி தான் டபிள்யூ டபிள்யூ நடத்தியிருந்தாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி பேசி எதுக்கு வீடியோவை வேஸ்ட் பண்ணி ரெண்டு வீடியோவை போட்டு கஷ்டப்படணும்னு சொல்லி தான் ஸோ நான் அதை போடல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்ஸ் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரிடிக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்மளுடைய ஆர் ட்ரூத்தை பற்றி தான். ஆர் ட்ரூத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனையே பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஸோ அதாவது நம்மளுக்கு தெரியும் ஆர் ட்ரூத் என்னப்பா இப்போ எங்கே கிடக்குறாருன்னே தெரியல, காமெடி பண்ணுறாரு அப்படி இப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஆனால் அந்த ஒரு மனுஷனாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Attitude Era, Ruthless Aggression era, P G era, அதுக்கப்புறம் இப்போ அதாவது கோடி ரோட்ஸ் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ரினேயன்ஸ் எரா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந் இது நாள் வரைக்கும் எப்படி அங்கே ஆக்டிடியூட் எரா எரால தொடங்கி ஸோ இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஒரு நாலு எராவை பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இருக்கிறாரு நம்மளுடைய ஆர் ட்ரூத்து. ஸோ அந்த ஒரு ரெக்கார்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆர் ட்ரூத்து தான் இருக்கிறாரு. இது வரைக்கும் ஜான்சன் இருக்கட்டும் யாருமே பார்த்தீங்கன்னா இந்த நாலு எராவும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ரெஸ்லராக இருந்தது கிடையாது. ஆனால் நம்ம ஆர் ட்ரூத் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலு எராவும் அவர் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ரெஸ்லராக இருக்கார். ஸோ இது ஒரு ரெக்கார்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ட்ரூத் படைச்சிருக்காரு. அடுத்ததாக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரே மிஸ்டீரியோவோட ஒரு எப்படி சொல்ல அவரோட ஒரு இன்ஸ்பிரேஷன்னு சொல்லலாம். ஸோ அதாவது லூச்சா லிப்ரேயோட ஒரு சீனியர் ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இறந்துருக்காரு. ஸோ அதோட ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா நம்மளோட ரே மிஸ்டீரியோ ஷேர் பண்ணியிருக்கிறாரு. பொதுவாக அந்த லூச்சா லிப்ரே அந்த ரெஸ் இதை பொறுத்தவரை ஸோ அவங்கெல்லாம் மாஸ்க் போட்டு ரெசில் பண்ணுவாங்க. அவங்க ஒவ்வொருமே அந்த ரெஸ்லிங்கு அந்த மூவ்ஸ் எல்லாம் ஸோ ரொம்ப கடவுள் மாதிரி பார்த்திங்கன்னா இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில அங்கே இருக்க ஒரு சீனியரான ஒரு ரெஸ்லர், ஸோ அதாவது அவரும் வேறு நம்ம அதாவது ரே மிஸ்டீரியோ ஒரு சீனியர் அப்படிங்கிற மாதிரியே தான் நம்ம இவரை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் இறந்துருக்கிறாரு. ஸோ இது ஒரு சேடான நியூஸு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வைப்பர் ரேண்டி ஆர்டனை பற்றி, அதாவது அவர் பேஷின் பெர்லினில் இறங்கி ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதில் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். மொதல் விஷயம் என்னென்னா அவர் அதாவது நம்ம அஃபிஷியலாக நம்மளே சொல்லிட்டோம், ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கான கான்ட்ராக்டை ரீசன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை நம்ம ரேண்டியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ அதுதான் ரேண்டி ஆர்டன் இப்போ அஃபிஷியலாக பெர்லினில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து அஞ்சு வருஷம் கான்ட்ராக்டை ரீசைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட தகுந்த விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ரேண்டி ஆர்டன் ரெஸ்லிங்கு மட்டுமே அவரோட வாழ்நாளில் பாதியை செலவு பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாருங்களேன், ஐம்பது வயசு வரைக்கும் அவர் ரெசல் பண்ண போகிறாரு. ஸோ பாருங்க, அதுக்கு முன்னே குழந்தை பருவம் தான். ஸோ அதுக்கப்புறமா டேரெக்டாக அவரோட கெரியர்னு இருந்துச்சுன்னா அது ரெஸ்லிங் தான். ஸோ ஐம்பது வயசுங்கிற நேரம் ஒரு மனுஷன் நூறு வயசு வரைக்கும் எல்லாம் டெஃபினட்டாக வாழ்வாங்களான்னு தெரில. பட் ஓகே, நூறுன்னு வச்சா கூட ஸோ ஐம்பதுங்கிறது ஒரு பாதிக்கு பாதி தான். ஸோ பாதி வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்லிங்காக அர்ப்பணிச்சிருக்கிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரேண்டி இன்னொரு விஷயத்தையும் பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதாவது நான் கண்டிப்பாக வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்தே ஆகணும். ஏன்னா நான் இப்போ நான் இங்கே நிற்கிறேன்ல ஜெர்மனில். ஸோ இங்கே நிற்கிற நேரம் ஸோ எனக்கு உடம்புல ஒரு எழுபது பர்சன்டேஜ் நான் ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ I feel it அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னோட வீட்டிலே நான் எப்படி இருப்பேனோ ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ என் மக்களோட நின்னது மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ அதனால் நான் கண்டிப்பாக நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரேனா விட்டு கிளம்ப நேரம் நான் ஃபிஃப்டீன் டைம் சாம்பியனாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்ன ப்ரோ சொல்கிற, நம்ம ரேண்டி ஆர்டன் தான் நம்ம அமெரிக்கன் நாட்டை சேர்ந்தவர்களா? ஸோ அவர் ஏன் நான் என் உடம்புல எழுபது பர்சன்டேஜ் ஜெனட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெர்மனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னா, ஸோ அவர் வேற ஒன்றும் சொல்லலை. அங்கே மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட பாட்டெல்லாம் பாடி வேற லெவலில் ஷேர் பண்ண நேரம் அவருக்கு வந்து அந்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர் மாதிரி அவருக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அந்த லெவலுக்கு மக்களும் ஸோ அவர்கிட்ட ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க, என் மக்கள் கூட இருந்த மாதிரி இருக்குன்னு அப்படி தான் சொல்லியிருக்கிறாரு. மற்ற அவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெனட்டிக்ஸும் அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர் தான். இப்போ அடுத்ததாக ரேண்டி அவரோட இன்ஜுரியிலேருந்து வந்ததை பற்றியும் பேசியிருக்கிறாரு. ஸோ என்னோட ஃபைனல் ஃபியூஷன் சர்ஜரி பண்ணிவிட்டு நான் வந்து தோணிகிட்டே இருந்துச்சு, இது வந்து எனக்கு ஒரு ரெண்டாவது சான்ஸு. ஸோ நான் ரெசல் பண்ணவே மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் எப்படியோ ஒரு கிராண்டாக பார்த்தீங்கன்னா நான் ரெசல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவர் இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாரு டபிள்யூ டபிள்யூல ஒரு அவுட்லைனாக பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது என்ன மாதிரினா, ஸோ நான் எல்லாத்துக்கும் ஒரு முன் மாதிரி ஒரு ஒரு டிக்ஷனரியாக இருக்க போகிறேன். அதாவது அந்த கிராண்டட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்ஷனரியில் போட்டு இந்த குரோமில் போட்டு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு கிடைக்கிற வார்த்தை அகராதி, அதிலேருந்து புரிஞ்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு டிக்ஷனரி ஒரு ஒரு வழிகாட்டியாக நான் இருக்க போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்ஜுரி ஆகி நான் ரெசல்ட் பண்ணோன்னானே எனக்கு தெரில. ஸோ ஆனால் திரும்பவும் நான் வந்து ரெஸ்லிங்கு எப்படியோ கடவுளாக என்ன வந்து க ப்ளஸ் பண்ணி என்ன விட்டுருக்காரு. ஸோ இதுக்கு மேலே ஒவ்வொரு விஷயமும் சரி, நான் இந்த டபிள்யூ டபிள்யூல வந்து ஒவ்வொரு ஸ்டோரிக்குள்ளே வரேன் அப்படின்னா எல்லாமே ரசித்து ருசித்து நான் அதில் வேறு லெவலில் ஒரு என்ஜாய் பண்ண போகிறேன் இதுக்கு மேலே அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரேண்டி இதுக்கு மேலே அவர் வாய்ப்பெல்லாம் அவர் கேட்கல. ஸோ இதுக்கு மேலே அவர் ரிட்டர்ன் ரிட்டையர்மெண்ட் ஆகும் நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் இதுக்கு மேலே ஒரு துள்ளியை கூட அவர் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதுக்கு மேலே எல்லா ஃபேன்ஸுக்கிட்டையும் அவர் இன்டரப்ட் ஆகி ஸோ அவர் இதுக்கு மேலே ரெசல்ட் பண்ணதெல்லாம் ஒரு லவ் பண்ணி ஒரு ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்ஜரி இதுக்கு மேலே ரெஸ்லிங்கே பண்ண முடியாத ஒரு லெவலில் இருந்தார். ஸோ என்னன்னே அவர் இப்போ திரும்ப வந்ததுனால ஸோ இது எனக்கு ஒரு ரெண்டாவது சான்ஸ், இதுக்கு மேலே நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவர் எல்லாமே இதுக்கு மேலே என்ன நடக்கும்னு இது சொல்ல முடியாதுல்ல. அதனால ஒவ்வொரு மூமெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா நான் என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம ட்ரூ மேக்கின்டயருக்கும் சிஎம் பங்குக்குமான அந்த ஒரு ஸ்ட்ராப் மேட்ச் நடக்கும் போது ஸோ அதை பற்றி அந்த ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நம்ம ட்ரூ மேக்கின்டயர் சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கு நான் அந்த கேன்சரை பார்த்தீங்கன்னா தோக்கடிக்க போகிறேன். இந்த பேஷ் இன் பெர்லின்லேருந்து டபிள்யூ டபிள்யூக்கு பிடிச்சிருந்த ஒரு கேன்சரை பார்த்தீங்கன்னா நான் தோக்கடிச்சு இங்கேருந்து துரத்த போகிறேன். ஸோ நான் அவனை தோக்கடிச்சு அந்த இடத்துல நான் அது கெத்தாக நின்று கிளம்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம பார்ப்போம். இப்போ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம பேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மஸ்திரியும் நம்ம லிவ் மார்கனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ இருந்து எடுத்து ஸோ அவரோட ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாரு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பேட் பண்ணி ரெஸ்லிங் சம்மந்தமாட்ட ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இப்போ அடுத்ததாக நம்மளோட எல்ஐ நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஒரு புது மெர்ச்சன்டைஸை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு பிக்சர் தான் பார்த்தீங்கன்னா இது. ஸோ அடுத்ததாக வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா அதை கேஷிங் பண்ணுவானுங்களா, அதை நம்ம நயஜாக்ஸு துரோகம் அடிப்பாங்களான்னு நிறைய டீஸாக பார்த்தோம். அதேமாரி இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சாங்க. பார்ப்போம் எந்த லெவலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஸ்டோரி போகுதுன்னு. ஸோ அடுத்ததாக நேற்றை போட்ட அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நம்ம வின்ஸ் மெக்மேனுக்காக ஸோ ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூவில் வந்து கிறிஸ் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு director executive producer Vince McMahon இருக்க நேரம் அவருக்கு செக்ரட்டரியாக இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ரியில் எந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அவுட்லைனாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது அவர் கடந்து வந்த பாதைகள் எப்படி வின்ஸ் மெக்மேன் சேர்மன் ஆனார், எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாருங்கிறத தாண்டி நிறைய உண்மைகள் வெளியே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அதாவது நிறைய ட்ரூலி ஷாக்கிங்கான நிறைய மாதிரி தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குதுல்ல. ஸோ அவரை பற்றி தெரியாத இன்னொரு முகங்கள் கூட இருக்குது. ஸோ அது கூட மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் தெரிய வருது. ஸோ அடுத்ததாக அவன் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸா பார்ட்டி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ நடத்த போகிறதாட்டு ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன மாதிரி எதுக்காகன்னுட்டு தெரிய வரல. மேபி நம்ம நேற்றைக்கு சொல்லியிருந்தோம் ரோமன் ரெயின்ஸ் அவரோட எரா அந்த அன்டிஸ் அன்டிஃபிட்டட் எரா ஸ்டார்ட் பண்ண நாள் தான் பார்த்தீங்கன்னா நேத்தை. ஸோ அதாவது அவர் நாலு வருஷம் அன்டிஸ்டிபியூட்டட் சாம்பியனாக இருந்ததுக்கான ஒரு செலிப்ரேஷனுக்காக இப்படி ஒரு பார்ட்டி வைக்கிறதாட்டு ஒரு பார்ட்டியம்னா அவரோட ஸ்டோரியை போட்டிருக்கிறாரு. பட் தெரிய வரல. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு பீஸா பார்ட்டியை பண்ணுறாரு. ஆனால் அது எதுக்காகன்னுட்டு ஒரு அஃபிஷியல் ரீசன் தெரில. ஸோ மேபி இது இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இருந்தாலும் நிறைய பணம் இருக்கிறவங்க நிறைய விதமான பார்ட்டி வைப்பாங்க. இருந்தாலும் ஒரு குழந்தைகளுக்கான ஒரு ஆஸ்பத்திரியில் ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தனி பார்ட்டி வைக்கிறது இது ஒரு நல்ல மனசு தான் நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸுக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது த சினேஷன் லீடர் ஜான்சினா தான். ஸோ ஜான்சினா வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட் டூராக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா முடிக்க போகிறாரு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ஒரு புது மெர்ச்சன்டைஸாக பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கே சும்மா பங்கமாக இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட ஜான்சினான்னு போட்டு ஸோ அவர் அந்த சிம்பிளாக காணிக்கிறது மாதிரி, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா த ஃபேர்வெல் டூர்னு போட்டுக்கிட்டு ஸோ அதுக்கு கீழே அவர் என்னென்ன சாதிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அவரை பற்றின ஒரு முழு டீட்டெயில்ஸான ஒரு ஷர்ட் ஒரு மெர்ச்சன்டைஸ் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா டீசெண்டாக ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக நம்மளோட கே இன்னைக்கு நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுன்லேயே ஒரு சின்ன தரமான ஒரு பெரிய லெவல் தரம் இல்லை, ஸோ ஒரு நார்மலான ஒரு ப்ரோமோனா அது இன்னைக்கு நம்ம கோடி ரோட்ஸுக்கும் நம்ம கேவின் ஓவன்ஸுக்குமான அந்த ஒரு ப்ரோமோ தான். ஸோ அதில் கேவின் ஓவன்ஸ் ஒன்று சொல்லியிருப்பார். ஸோ நான் வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சு எட்டு வருஷம் ஆச்சு. ஸோ மக்கள்லாம் வந்து என்ன பாராட்டினாங்க, ஓ நீ ஒன் நீ அதுக்கு தகுதியானவன் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ அந்த டைட்டிலில் ஜெயிச்சது வந்து ட்ரிபிள் ஹெச்னால தான், ட்ரிபிள் ஹெச்னால நீ இது டிசர்வ் அப்படிங்கிறது மாரி சொல்லி என்னை இது பண்ணாங்க. ஸோ இந்த தடவை வந்து யாரோட துணையும் இல்லாமல் நான் சிங்கிளாக அவங்க கூட சண்டை போட்டு நான் உன்னை தோக்கடிச்சு நான் அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதில் அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லணும்னா ஒரு சின்ன ஹீல் அண்ட் டீஸ் மறுபடியும் தான் நடந்திருக்குது. ஸோ அது நம்ம கோடி வந்து பயந்தே சொல்லியிருப்பார். ஸோ நீ என்ன அடிக்கிறது மாதிரியெல்லாம் போன வாரம் பண்ண, ஸோ அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு ஸோ இன்ன நீ ஒருவேளை நாளைக்கு தோத்துட்டியன்னா ஸோ நம்ம ரெண்டு பேரும் பழைய மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போமா அப்படிங்கிற ஒரு மேட்ரை கேட்டிருக்கிறாரு. ஸோ இதன் மூலிமா ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை நான் ப்ரிடிக்ஷனில் பார்ப்போம். ஸோ இந்த இது கொஞ்சம் வீடியோ லென்த் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் தான், அப்டேட் இவ்வளோ தான். ஸோ கொஞ்சம் லேசாக பிரேக், அதுக்குன்னு வெளியே போயிட்டு போயிடறாங்க. ஸோ லேசாக வேணால் வீடியோவை நிறுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து இந்த வீடியோ மறுபடியும் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு மேட்சை எதை பற்றி ப்ரிடிக்ட் பண்ண போகிறோன்னா நம்ம Bianca Belair and Jade Cargill versus Alba Fyre அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நடந்துச்சு. ஸோ இருந்தாலும் பேஷ் இன் பெர்லினில் இதை கொண்டு வைக்கிறாங்கன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் கிடையாது. மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கொடுப்பாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் கொடுப்பாங்களா. ஸோ இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் பார்த்தீங்கன்னா அல்பா ஃபயரும் அவங்க டீம்மேட்டும் சாம்பியன் ஆகிருக்கிறாங்க. ஸோ ட்ரிபிள் ஹெச்சுக்கார யங் டேலண்ட்ஸை நல்லா பிடிக்கும். ஸோ இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுட்டு உடனே டைட்டிலாக பிடுங்க மாட்டார். ஸோ இது மேபி பார்த்தீங்கன்னா பியங்கா பெலருக்கும் சேட் கார்கிலும் ஒரு சின்ன பிரிவினை வர்றது மாதிரி காமிக்கலாம். டேரெக்டாக பிட்ரல் வருமானு தெரில. ஸோ இருந்தாலும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மூலயமா ஸோ இவங்க யாராவது பியாங்கா பெலர் இல்லை ஜேட் கார்கில் யாராவது தோக்குறது மாதிரி காணிக்கலாம். ஸோ இதன் மூலயமா அவங்க அல்பா ஃபயரும் அவங்க டீம்மேட்டாக வந்து அவங்க டைட்டிலை ரீட்டைன் பண்ணிடுவாங்க.
ஸோ இதன் மூலிமா இவங்க வந்து அப்படியே ஃபியூடு டெவலப் ஆகி இது ஒரு ரெசல்மேனியா லெவல் மேட்ச்சு தான். ஸோ உடனே எல்லாம் பேட் பிளட் அப்படிலாம் வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் அது அப்படி பிரிவினை ஏற்படுத்தியாச்சுன்னா ரெசல்மேனியாலாம் எதிர்பார்க்கறது முட்டாள்தனம்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் கிட்டத்தட்ட ரெசல்மேனியாக்கி ஒரு ஒரு எட்டு மாதம் இருக்குது. எட்டு மாதம் வரைக்கும் மாதத்துக்கு இதை போட்டு இழுப்பாங்களான்னுட்டு தெரில. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஒரு பிட்ரேல் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து தான் ஆகணும். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா ரெண்டு வாரம் ஒரு பவர் ஹவுஸு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓ டேக் டீமாக போட்டாய்க்கா அது அவ்வளோ எடுப்படல. ஸோ இப்போ ஸ்மாக் டவுனில் வர நியா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த லெவலில் நம்ம எதிர்பார்த்தவங்க சாம்பியன் ஆகணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ ஆனால் டபிள்யூ டபிள்யூ புக்கிங் கொஞ்சம் சொதப்புன மாரி தெரியுது. ஸோ இதனால இவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு பிட்ரேல் பேட் பிளட்லக்குள்ளே கண்டிப்பாக பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு இவங்களுக்கான ஃபியூட்ஸாக அந்த பேட் பிளட் இந்த இதில் பிரிச்சுக்கிட்டு பேட் பிளட்டில் மேட்ச் வச்சா நல்லா தான் இருக்கும். ஸோ ரசல்மேனியாக்கு வரைக்கும் எதிர்பார்த்தோம்னா ஸோ அது வரைக்கும் இவங்க ரெண்டு வாரத்தையும் வச்சு மொக்க பண்ணிடுவானுங்க. ஸோ அதனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரிடிக்ஷன் வந்து ஆல்பா ஃபயர் தான். ஸோ ஆல்பா ஃபயரும் அவங்களோட டீம்மேட்டாக தான். ஸோ அடுத்த மேட்ச் யாருக்கலாம்னா தி ஜட்ஜ்மெண்ட் டே, அதாவது நம்ம Dominik Mysterio and Liv Morgan versus தமிழ்நாட்டோட டெரர் டீம்ஸுக்குள்ளே தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில் வேறு லெவலில் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸ்டோரி டெல்லிங் எப்பா வேறு லெவலு. ஸோ அதனால் மேட்ச் வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இதில் அதை வேற ஒன்றே வச்சு நம்ம டிகோட் பண்ணிட்டான். இதில் யார் வின் பண்ணுவா? ஸோ இதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இதில் யார் வின் என்னை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணாங்கன்னா டெரர் டீம்ஸ் தான். ஸோ அப்போ ஏன் ப்ரோ டாமினிக் மிஸ்டீரியோ இப்போ தான் லிவ் மார்கன் கூட சேர்ந்துருக்காங்க. அவங்க டீம் கொஞ்சம் பவராக இருக்காண்டாமானா ஸோ இருக்கணும் தான். ஆனாலும் இந்த ஃபியூடில் அதாவது பொதுவாக ஒரு ஹீலுக்கும் ஃபேஸுக்கும் ஒரு ஃபியூட் நடக்குதுன்னா ஃபேஸ் ஜெயிச்சாச்சுன்னா அந்த ஸ்டோரி முடிஞ்சிடும். ஸோ ஆனால் இது டேக் டீம் அண்ட் ஃபேக்ஷனாக நடக்குதுனால ஸோ ஸ்டோரி கண்டிப்பாக யார் ஜெயிச்சாலுமே முடிய போகிறது இல்லை. ஸோ இப்போ நம்ம டாமினிக் மிஸ்டீரியோவும் லிவ் மார்கனும் ஜெயிச்சிட்டாங்கன்னா வச்சுவிடுவோமே, நம்ம டெரர் டீம்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க திரும்பவும் அவங்கள சேலஞ்ச் பண்ணியாச்சுன்னா ஸோ அது மறுபடியும் கொஞ்சம் சலிப்பாக இருக்கும். சரி, இதே இது டெரர் டீம்ஸு ஜெயிக்கிறாங்க, ஏதோ ஒரு மூலியமாக பூனை மீசக்காரன் நம்ம டாமினிக்கை தோக்கடிச்சிடுறாங்க, இல்லை மாமி ரியர் ஃப்ளைன்னு வச்சுவிடுவோமே, ஸ்டோரி கண்டிப்பாக கண்டினியூ ஆகும் ஆகும். ஏன்னா பேட் பிளட் இருக்குது. ஸோ ஏன்னா ஃபேக்ஷனில் டேம் இந்த மாதிரி ஃபின் பேலர் இருக்கிறாரு, ஜேடி மெக்டானா இருக்கிறாரு, கர்லித்தோலாம் இருக்கிறாரு. ஸோ அவங்க வந்து நம்ம டேமியனை அட்டாக் பண்ணலாம். ஸோ இது மூலயமா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அது நடக்க தான் செய்யும். ஸோ இதுக்காக நம்ம டேமியன் இந்த ஃபின்பா இவர் நம்ம டாமினிக் மிஸ்டீரியும் லிவ் மார்கனும் ஜெயிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஸோ அதனால் இது என்னோட ப்ரிடிக்ஷன், நம்மளுடைய டேம் இஷ்டம், நம்மளுடைய ரியர் ஃப்ளையன் தான். ஸோ அடுத்த மேட்ச்சு ஒன் ஆஃப் the தரமான மேட்ச்சு, சிஎம் பங்குக்கும் நம்மளோட ட்ரூ மேக்கின்டயருக்குமான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்சோட ஃபஸ்ட் இது சம்மர் ஸ்லாம்லேயே பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக நம்மளோட செத் ஃப்ரீக்கன் ராலன்ஸ் இருந்தார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வின் பண்ணார். ஸோ சிஎம் பங்கு வந்து வின் பண்ணலை. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ராப் மேட்சாக நடக்குது. ஸோ இவங்களுக்கான ஃபியூடு பேட் பிளட் வரைக்குமே இழுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்த்தா மீண்டும் ட்ரூ மேக்கின்டயர் ஜெயிப்பாரான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ ஏன் அப்படின்னா ரெண்டு நேரம் ஜெயிச்சாச்சுன்னா நம்ம சிஎம் பங்கு வந்து கொஞ்சம் வீக்காக தெரிவார். பேட் பிளட் வரைக்கெல்லாம் கொஞ்சம் போகிறது கஷ்டம்தான். ஸோ அதனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சின்ன காரணத்துக்காக சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுவார். ஸோ இவங்களுக்கான ஒரு ஃபைனல் மேட்ச் வந்து பேட் பிளட்டில் நடக்கும். ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஸ்டோரி அதோட முடியும்னு நினைக்கிறேன். ஸோ பேட் பிளட் வரைக்கும் இழுக்கிறதுனால இந்த மேட்சோட வின்னராக யார் இருப்பா அப்படின்னா சிஎம் பங்கு தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அடுத்ததாக மெயின் இவெண்ட்டில் நடக்கக்கூடிய ஒரு ரெண்டு மேட்சுக்கு ஒரு ரெண்டு கனெக்ஷன் இருக்குது. ஸோ அதை வீடியோட எண்டில் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குந்தர் விசஸ் நம்ம ரேண்டி ஆர்டனுக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா already King and Queen of the Ring பேப்பர்லேயே நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் ரேண்டி ஆர்டனை க்ளீனாக ஒன்றும் நம்ம குந்தர் தோக்கடிச்சிருக்க மாட்டார். ஸோ இதனால் ஒரு ரீமேட்சாக தான் இந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்குது. ஸோ ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ஸ்டோரியிலன்னா பங்கமாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறானுங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச் தரமாகவே இருக்க தான் போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் நடுவில் வேறு நம்ம வைப்பரோட சில விஷயங்கள் நாம் பார்த்தோம். ஸோ நான் ரொம்ப ஆன்பிரிடிக்டாக ஆகணுவேன், நான் ரொம்ப என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேங்கிறத கொஞ்சம் பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேண்டி ஆர்டன் பழைய ரேண்டி ஆர்டன் கிட்டத்தட்ட அந்த ஆர்கே ப்ரோக்கே முன்ன ஒரு ஹீல் டர்னில் இருந்தார்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு அந்த கலரிடாது அப்படிங்கிற மாதிரி குந்தருக்கு வார்ன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனால் நம்ம மேட்ச்சில் அதுக்காக ரேண்டியெல்லாம் வின் பண்ண போகிறது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குந்தர் தான் அவரோட டைட்டிலை வின் பண்ணுவார். ஸோ அப்படி நடந்தனா மட்டும் கொஞ்சம் ஏதோ எப்போ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது மாதிரி தானப்பா இருக்குது அப்படின்னுட்டுலாம் இல்லை. ஸோ அதனால் ட்ரிபிள் ஹெச் இதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஸோ அது வந்து மேபி ஒரு ஹீல் டர்ன். என்னப்பா கெவின் ஓவன்ஸ் தான் இந்த பேப்பரில் ஒரு ஹீல் டர்னாக மாறுவார்னு பார்த்தா நீ ரேண்டி ஏன் சொல்கிறேன்னா, ஸோ அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு அது சர்ப்ரைஸாக நான் மெயின் இவெண்ட்டில் சொல்கிறேன். ஸோ அதனால் இதில் ஒரு வேளை இது ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் சொல்கிறேன். ஸோ மேபி ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன ஹீல் டர்ன் பண்ணலாம். ஸோ டைட்டிலெல்லாம் ரீட்டைன் பண்ண போகிறோம். நம்ம குந்தர் வந்து ரேண்டி ஆர்டன் தோக்க அடித்ததுக்கு அப்புறமா நம்ம வைப்பர் சடனாக ஏதாவது ஒரு ஆர்கேஓ போட்டு ஒரு ஹீல் டர்னாட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலாம். ஸோ அதுக்கான விளக்கத்தை நான் மெயின் இவெண்ட்டில் தான் சொல்லுவேன். இப்போ இருந்தாலும் நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து நம்ம குந்தர் தான். குந்தர் வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ரேண்டி இதேமாரி ஏதாவது ஒரு அபசம குணமாட்டு ஏதாவது ஒரு ஹீல் டர்னும் பண்ணதுக்கு ஒரு பத்து சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். ஃபைனல் மேட்சாக நம்மளோட Kevin Owens versus Cody Rhodes. So இதுக்கான ஃபியூடு எப்படி போகுதுங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஸோ கோடிக்கு வந்து ஒழுங்கான ஒரு ஆப்போனண்ட் கிடையாது. ஸோ அவரோட டைட்டில் ரேஜன் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் அவராக தான் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸுக்கு ஒரு வாய்ப்பு தரேன்னு சொன்னார். ஸோ இதன் மூலயமா அந்த ஃபியூ இதை ஃபியூடெல்லாம் நம்மளுக்கு தெரியும்ல. நம்ம கோடி நம்ம சேனல்லே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இவர் இவர் கெவின் ஓவன்ஸோட ஹீல்டானை பற்றி அறிகுறியை பற்றியெல்லாம் நம்ம பர்டிகுலராக நிறைய வீடியோ போட்டுட்டோம். ஸோ நம்ம இன்னைக்கு நாள் ஸ்மாக் டவுனில் அதுதான் நம்ம கோடியே வாயாலே சொல்லியிருப்பாரு. ஸோ நீ வந்து என்ன அட்டாக் பண்ண பார்த்த அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கெவின் ஓவன்ஸ் வேறு சொல்லியிருந்தார்ல. ஸோ நான் வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னால் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஜெயித்தேன், இந்த மக்கள்லாம் சொன்னாங்க ட்ரிபிள் ஹெச்சால தான் நான் ஜெயித்தேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த தடவை நான் ஒத்த ஆளை நின்று கண்டிப்பாக உன்னை தோக்கடிச்சு நான் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி ஒரு வேளை சாம்பியன் ஆகலைன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆனால் அவர் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு தோக்கலன்னா ஜெயிக்கலைன்னா கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக இதுவும் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கெவின் ஓவன்ஸு டேர்ன் ஆன் பண்ணலாம் நம்ம கோடி மேலே. ஸோ அதனால எப்படியோ நம்ம நம்ம ப்ரிடிக்ஷன் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம கோடி ரோட்ஸ் தான் சாம்பியன் ஆவார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பங்கு விதிக்கிறதே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் தான். ஸோ கெவின் ஓவன்ஸ் வச்சு தான் ஸோ கோடியை இந்த மேட்சுக்காக கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணியிருந்தேன். மற்றபடி கோடியெல்லாம் வச்சு ஒன்றும் பிடுங்க முடியல அவரோட அந்த டைட்டில் ரெஜின் வச்சு. கெவின் ஓவன்ஸ் அவரோட ஹீல்டனை டீஸ் பண்ணனால மக்கள் மத்தியில் இதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பேஷ் இன் பெர்லினில் இது நடக்கிறதுக்கு ஒரு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சரி ப்ரோ, அதில் நீ ஏதோ சொன்னியே குந்தர் மேட்ச்லேயும் இந்த மேட்ச்க்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குதுன்னா, ஸோ இருக்குது. அது என்னன்னா நம்ம ரேண்டியும் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸும் ஸ்மாக் டவுனில் ஆர்கேஓ அப்படிங்கிற ஒரு டீமை பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்ம் பண்ணி இப்போ வச்சுருந்தாங்க. ஸோ ஆனால் இப்போ ரெண்டு பேருமே தனித்தனி ஃபியூடில் அந்த ரெண்டு டைட்டிலுக்காக போயிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே தோற்றுருவாங்க. ரெண்டு பேருமே மேட்ச் ஒருவேளை ஹில்டன் பண்ணால் ஸ்மாக் டவுனில் ஒரு தரமான ஹில்டன் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு எப்படி சொல்ல, ஸோ இதுக்காக நான் ஒரு பர்டிகுலர் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கூஸ் பாம் ஆகும். ஸோ அதாவது ரெண்டு இதுலையுமே ப்ரிடிக்ஷன் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதில் நம்ம கோடி ஜெயிப்பார், ஸோ அதில் குந்தர் தான் ஜெயிப்பார். ஸோ மேபி பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கெவின் ஓவன்ஸ் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஹில்டன் பண்ணிடுவார். ஸோ ரேண்டி ஒரு பத்து பர்சன்டேஜ் தான், அதுவும் ஆர்கேஓ போட்டு ஏதாவது முடிச்சு விட்டாருன்னா முடிஞ்சு அது டக்குனு ஆயிரும். ஸோ இருந்தாலும் ரெண்டு பேருமே இப்போதைக்கு ஸ்டோரி லைன் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு தரமான heel turn heel turn form பண்ணாங்கன்னா ஸோ இது நல்லா இருக்கும்னு சொல்லி என்னோட கருத்து. ஸோ வெயிட் பண்ணி எதுனாலும் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு என் இவன் சம்மந்தம் இல்லாமல் இது நான் ப்ரிடிக்ஷனால் வீடியோ ரொம்ப லென்த்தானனால ரொம்ப கிளாரிட்டியெல்லாம் பேச முடியல. ஸோ உங்களுக்கே தோணும் என்னடா இவன் இப்படி கேனத்தனமாக சொல்கிறான்னு. ஸோ அதுக்கான ஒரு பர்டிகுலர் வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அதாவது நம்ம ரேண்டியும் நம்ம ஒரு ரேண்டியும் கெவின் ஓவன்ஸும் எதுக்கு டீம் பண்ணணும், ரெண்டு பேரும் ஹில்டன் ஆனால் எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு கூஸ் பம்ப் வர லெவலுக்கு தரமான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. தரமாக இந்த இதையும் பார்த்துட்டு நீங்கள் அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குந்தர் மேட்ச்லேயும் சரி கோடியோட மேட்ச்லேயும் சரி ஒரு தரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். So wait and see W W என்ன மாதிரி குக் பண்ணுறாங்கங்கிறத பார்ப்போம். Thank you.